அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படி ஒன்ஸ் பண்ணீங்கன்னா இனி வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி பீச்சுக்கு எடுத்து போய் சாப்பிடுவீங்க. பீச் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யணும் பார்க்கலாமா? 1 டீஸ்பூன் முழு மல்லி, 1/4 டீஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு, பட்டை, கிராம்பு, 1 டீஸ்பூன் பச்சரிசி, காரத்துக்கேற்ப வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு, இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரோஸ்ட் பண்ணால் மசாலா நல்லா இருக்காது. லைட்டாக வாடை வரும்போதே ஸ்டவ்லேருந்து இறக்கிடுங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. துருவின தேங்காய் இதை மட்டும் எண்ணெயில் வறுத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இது கூட காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச பேஸ்ட் கூட தேவையான அளவு உப்பு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய், லெமன் ஜூஸ் சேர்த்து மீன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி 20 மினிட்ஸ்க்கு மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஃப்ரை பண்ணி பாருங்கள். அடடடடா, இதை விட ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ஃபிஷ் ஃப்ரை பண்ண முடியாது. சுட சுட சாப்பிட போகும்போது வறுத்த மீன் மேலே கொஞ்சமாக லெமனை ஸ்க்யூஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நாளைக்கே கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.